நல்ல டேஸ்டான புளியோதரை மிக்ஸ் செய்ய போகிறோம். ஒரு பேனில் கொஞ்சமாக வெந்தயம், 2 டேபிள் ஸ்பூன் முழு மல்லி, காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, இதெல்லாம் தனித்தனியாக வறுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்து அதையும் பொரிய விட்டு இதோட சேர்த்து நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி பொடி செஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு வாணலி அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. பிறகு கடுகு உளுந்து கடலைப்பருப்பு போட்டு பொரிய விட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 5-6 காஞ்ச மிளகாய், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு 2 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை சேர்த்து தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதையும் சேர்த்து கலந்து விட்ட பிறகு நான் புளித்தண்ணியை ஊற வச்சுருக்கேன். அதை வடிகட்டி இதோடு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு கெட்டியானதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க பவுடர் மசாலாவை இதோடு சேர்த்து கெட்டியாகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ஒயிட் ரைஸில் இந்த மிக்ஸை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி புளி சாதம் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.